அதாவது மையத்தை குளிப்பாட்டும் பொழுது களிமா சொல்லிட்டே மையத்தை குளிப்பாட்டணுமா அப்படி எந்த அவசியமும் கிடையாது. அப்படிலாம் எந்த ஆதாரமும் இல்லை. களிமா சொல்லிட்டே மையத்தை குளிப்பாட்டணும், களிமா சொல்லிட்டே தூக்கணும், மையத்தை தூக்கிட்டு போகும்போது அஷதல்லா இலா இல்லல்லா வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் கத்திக்கிட்டே போகணும் அப்படிலாம் சுன்னத்தே கிடையாது. அதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய பிதாத்துகள், அதெல்லாம் மார்க்கத்தில் இல்லாத பிதாத்துகள். ஜனாசாவை அமைதியாக தான் தூக்கிட்டு போகணும். சத்தமாக களிமா சொல்லிக்கிட்டோ, சத்தமாக ஷஹாதா களிமா சொல்லிக்கிட்டோ, அதில் வேறு ஒருத்தர் டைரக்டர் ஒருத்தர் முன்னாடி இருப்பார், களிமா ஷஹாதா அப்படிங்குவார், உடனே அஷ்ஹது லா இலாஹ இல்லல்லாஹ். இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லாத பிதாத்துகள், நூதன அனுஷ்டானங்கள். ஜனாசா தூக்கிட்டு போகும்போது கேத்த களிமா ஓதக்கூடாது. ஒன்று, குளிப்பாட்டும் பொழுதும் களிமா களிமாலாம் ஓதக்கூடாது. சுத்தமாக அவங்க உடம்பை குளிப்பாட்டு ஒது செய்ய வைக்கணும். எத்தனை பேர் இருக்கலாம்? 2 பேர் போதும். ஒரு ஜனாசா குளிப்பாட்டுறது 2 பேர் போதும். ஒருத்தர் குளிப்பாட்டுறவங்க, ஒருத்தர் ஹெல்ப்பர் போதும். நம்ம கும்பலாக கூடி நின்று குளிப்பாட்டுறது பெரிய தப்பு. ஒரு பெண் குளிக்கும் போது கும்பலாக கூடி நின்று வேடிக்கை பார்ப்போமா? ஒரு உயிரோடு இருக்கும்போது அவங்க எப்படி பண்ணுவோம், அதே மாதிரி தான் மூத்தான பிறகு நடத்தணும். அதே மாதிரி ஆண் ஜனாசா குளிப்பாட்டும் போது ஆண்கள் தான் நிற்கிறது, 2 பேர் போதுமானது. ஒருத்தர் குளிப்பாட்ட, ஒருத்தர் ஹெல்ப்புக்கு போதுமானது. மொத்தம் தூரமாக போயிடணும். நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே துணி பிடிச்சிப்பாங்க. துணி பிடிச்ச நம்மளால என்ன பண்ணா அந்த துணியை தூக்கிட்டு பார்த்துட்டு இருப்பான். துணியை தூக்கிட்டு அதில் என்னத்தை பார்க்குறீங்க குளிப்பாட்டுறதை? அதெல்லாம் அப்படிலாம் பார்க்கவே கூடாது. குளிப்பாட்டுறது 2 பேர், மேக்ஸிமம் 3 பேர் இருந்தால் போதுமானது.